ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, ரொம்ப நாள் கழித்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் நிஃப்டியில் நல்ல ஒரு ட்ரேடிங்கான வாய்ப்பு அமைஞ்சது. அற்புதமான ஒரு வாய்ப்பு. நீண்ட நாளைக்கு அப்புறம் இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிஃப்டியோட சார்ட்டை ஒரு டைம் பார்த்துட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி நிஃப்டியில் நூற்றி எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் பாசிட்டிவில் க்ளோஸ் வச்சுருக்கு. பர்சன்டேஜாக பார்க்கும்போது ஜீரோ புள்ளி எழுபது பர்சன்டேஜும் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சில் க்ளோஸ் வச்சுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதோட கிராஃபை பாருங்கள். ஓப்பன் ஆகும்போது பாசிட்டிவில் ஓப்பன் ஆன மார்க்கெட்டு நல்ல ஒன் சைடு ரேலி தொடர்ந்து நல்ல பாசிட்டிவாக போச்சு. ரெண்டரை மணிக்கு ஒரு செல் ஆச்சு. பட் ஆனாலும் புல் பேக் எடுத்து நல்ல ஹையஸ்ட் ஹையில் க்ளோஸ் வச்சுருக்கு. இன்றைக்கி அட்வான்ஸ் டிக்ளைன் பார்க்கும்போது நாற்பது ஸ்டாக்கு அட்வான்ஸும் டிக்ளைன் பத்து ஸ்டாக்ஸ் மட்டும் இருக்குது. இந்த அளவுக்கு ஒன் சைடு ரேலி போயிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த இடத்துல நான் NIFTY செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நேற்று பொறுத்த வரைக்கும் நிஃப்டியில் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு contract call side O I increase ஆகியிருந்தது. புட் சைடு பார்க்கும்போது பன்னெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி இருபத்தி நாலு கான்ட்ராக்டு ஓஐ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதில் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, கால் சைடு ஒரு லட்சம் கான்ட்ராக்டு பிலோ தான் இருக்குது. ஆனால் புட் சைடு பன்னெண்டு லட்சம் கான்ட்ராக்டு எபோ இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒன்றுக்கு பன்னெண்டு மடங்கு அதிகமான ஓஐ புட் சைடு வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் மார்க்கெட்டு இந்த அளவுக்கு நல்ல ஒன் சைடு ரேலியாக போயிருக்கு. நீண்ட நாளைக்கு அப்புறம் இந்தமாரி அமைஞ்சிருக்கு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா கால் சைடு வந்து ஒரு அஞ்சு லட்சம் கான்ட்ராக்ட் இருக்குன்னா புட்டு சைடு ஒரு ரெண்டு லட்சம் கான்ட்ராக்டாவது இருக்கும். அல்லது புட் சைடு ஒரு அஞ்சு லட்சம் கான்ட்ராக்ட் இருக்குன்னா கால் சைடு ஒரு ரெண்டு லட்சம் கான்ட்ராக்டாவது இருக்கும். ஸோ அந்த ரேஷியோவில் தான் எவ்ரிடே போயிட்டுருக்கும். நீண்ட நாளைக்கு அப்புறம் புட் சைடு கால் சைடை விட பன்னெண்டு மடங்கு அதிகமான ஓஐ இன்க்ரீஸ் பண்ணது இன்றைக்கி மட்டும்தான். அடுத்ததாக என்னோடய ஃபேவரட் பையர் செல்லர் குவான்டிட்டி பார்க்கும்போது செல்லரை விட பையர் தான் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்காங்க. இந்த டேட்டாவில் பார்க்கும்போது சப்ளையை விட டிமாண்டு தான் அதிகமாக இருக்குன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததாக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ஹையஸ்ட் ரெசிஸ்டன்ஸும் இருபத்தி ஆறு முந்நூறு ஹையஸ்ட் சப்போர்ட்டுமா அமைஞ்சிருக்கு. இதில் குறிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸில் வெறும் ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி நாலு கான்டாக்ட் மட்டும்தான் ஓஐ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே புட் சைடு சப்போர்ட்டில் பார்க்கும்போது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு கான்டாக்டு ஓஏ கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த ரெசிஸ்டன்ஸ்லேயும் சப்போர்ட்லேயும் பார்க்கும்போது ஒன் is to three ரேஷியோவில் ஓஏ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம இன்னும் கூட நல்ல டெப்த்தாக வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், ஆல் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேனர் நியூ மாடல் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த நியூ மாடலில் பார்க்கும்போது இந்த இடத்துல பாருங்கள், NIFTY நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இடத்துல நியூவாக எவ்வளோ ஓஏ உள்ளே வராங்க, அதே நேரத்தில் எவ்வளோ ஓஏ ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் போகிறாங்க, எல்லா இன்ஃபர்மேஷனுமே இதுக்குள்ளே நமக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், கால் சைடு நியூவாக ஓஏ இன்க்ரீஸ் பண்ணது அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கான்டாக்டு. அதே நேரத்தில் கால் சைடு ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் போனது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு கான்டாக்டு ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் போயிருக்காங்க. அப்போ நெட்டாக பார்க்கும்போது தொண்ணூத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கான்டாக்டு நெட் ஓஏ அமைஞ்சிருக்கு கால் சைடு. இதுவே நீங்கள் புட் சைடு வந்து செக் பண்ணி பாருங்கள். நியூ ஓஏ உள்ளே வந்தது பதிமூணு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கான்டாக்டு நியூ ஓஏ உள்ளே வந்திருக்காங்க. புட் சைடு ஷார்ட் கவரிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு கான்டாக்ட் மட்டும்தான் புட் சைடு ஷார்ட் கவரிங் பண்ணியிருக்காங்க. நெட்டாக பார்க்கும்போது பன்னெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி இருபத்தி ஆறு contract put side highest O A உள்ளே வந்திருக்கு. ஸோ இந்தளவுக்கு நம்ம டீட்டெயிலாக பிரித்து பார்க்குறோம். இப்படி டீட்டெயிலாக நீங்கள் பிரித்து பார்க்கும்போது இதிலேருந்து ஓஏ சைக்காலஜி என்ன நீங்கள் புரிஞ்சிக்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, கால் சைடு ஷார்ட் கவரிங் பண்ணது அஞ்சு லட்சத்துக்கு மேலே ஷார்ட் கவரிங் பண்ணியிருக்காங்க. ஆனால் புட் சைடு ஷார்ட் கவரிங் பண்ணது வெறும் ஒரு லட்சம் கான்ட்ராக்ட் எபோ தான் ஷார்ட் கவரிங் பண்ணியிருக்காங்க. அதுவே கால் சைடு நியூவாக உள்ளே வந்தவங்க அஞ்சு லட்சம் சம்திங் மட்டும்தான். ஆனால் புட் சைடு நியூவாக உள்ளே வந்தவங்க பதிமூணு லட்சத்துக்கு மேலே உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய வித்தியாசம் எவ்ரிடே நடக்காது. ஆனால் இந்தமாரி என்னைக்கு நடக்குதோ அதை நல்ல ஒரு வாய்ப்பாக நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்து நெட் ஓஏ அப்படின்னு பார்க்கும்போது கால் சைடு முப்பத்தி மூணு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு contract call side net O A இருக்குது. புட் சைடு நாற்பத்தி எட்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு contract put side net O A இருக்குது. நெட் பர்சன்டேஜின்னு பார்க்கும்போது கால் சைடை விட புட் சைடு தான் நாற்பத்தாறு பர்சன்டேஜ் ஹையஸ்ட் ஓஏ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம இன்னும் நல்ல டெப்த்தாக ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, அதாவது top three highest trading counter எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு கான்ஃபிடண்ட்டாக உங்களுக்கு புரிய வரும். மார்க்கெட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத ஓப்பன் இன்ட்ரெஸ்டோட சைக்காலஜி உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு ஆர்டராக பார்க்கும்போது இந்த இடத்துல எல்டிபி ப்ரைஸ் பாருங்கள், இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டில் ஃபியூச்சர் கான்ட்ராக்டு ட்ரேட் ஆகிருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு ஃபியூச்சர் கான்ட்ராக்டுக்கும் ஸ்பாட் கான்ட்ராக்டுக்கும் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சி பாயிண்ட்டு ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சி பாயிண்ட்டு ப்ரீமியத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். கால் சைடு ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இரநூறு ஹையஸ்ட் டர்ன் ஓவர் நடந்திருக்கு. அதுக்கும் அடுத்ததாக இருபத்தி ஆறு இரநூத்தம்பது அதுவும் ஹையஸ்ட் டர்ன் ஓவர் நடந்திருக்கு. அதுக்கும் அடுத்ததாக இருபத்தி ஆறு முந்நூறு இதுவும் ஹையஸ்ட் டர்ன் ஓவர் நடந்திருக்கு. ஆனால் கால் சைடு வந்து ஹையஸ்ட் டர்ன் ஓவர் நடந்திருக்கு, ஓகே தான். ஆனால் அதுக்குள்ளே ஓஏ இன்க்ரீஸ் ஆயிருக்கா டிக்ரீஸ் ஆயிருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது கால் சைடு இந்த மூணு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லையுமே ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் போயிருக்காங்க. அப்போது ஒரு ஆப்ஷன் ரைட்டர் என்ன ஃபீல் பண்ணுறாரு, மார்க்கெட்டு மேலே ஏறுறதுனால நம்ம இருக்கிற பொசிஷனை கவர் பண்ணிட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொசிஷனுமே கால் சைடு கவர் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் புட்டு சைடு என்ன சைக்காலஜி நடந்திருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், புட் சைடு பார்க்கும்போது இருபத்தி ஆறு முந்நூறு, இருபத்தி ஆறு இரநூத்தம்பது, இருபத்தி ஆறு இரநூறு இந்த மூணு ஸ்ட்ரைக் ப்ரைஸும் put side highest O I increase பண்ணியிருக்காங்க. இந்த மூணு ஸ்ட்ரைக் ப்ரைஸும் put side highest turn over நடந்திருக்கு. ஓகே, அப்போ இந்த மூணு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லையும் உங்களுக்கு ஷார்ட் கவரிங் போட்டு வெளியில் போயிருக்காங்களா அல்லது நியூ ஓஐ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது நல்லா கவனிச்சு பாருங்கள். இருபத்தி ஆறு முந்நூறில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு கான்ட்ராக்ட் நியூ ஓஐ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் அடுத்ததாக இருபத்தி ஆறு இரநூத்தம்பது புட் ஆப்ஷனில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு கான்ட்ராக்ட் நியூ ஓஐ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் அடுத்ததாக இருபத்தி ஆறு நூறில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது கான்ட்ராக்ட் நியூ ஓஐ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதோட சைக்காலஜி உங்களுக்கு தெரியுதா? புட் சைடு எல்லாமே ஒன் லேக் கான்ட்ராக்டுக்கு எபோ தொடர்ந்து ரைட்டிங் கொடுத்துக்கிட்டே வராங்க. கால் சைடு எல்லாமே ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரேடிங்க்கான ஒரு நல்ல வாய்ப்பு எவ்ரிடே கிடைக்காது. அது கிடைக்கும் போது நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை கற்றுக்கிட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை அடிப்படையாக வச்சு மார்க்கெட்டோட டைரெக்ஷனை ப்ரெடிக்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் எப்போவுமே ஒரு நம்பராக பார்க்கக்கூடாது, அதை ஒரு சைக்காலஜியாக பார்க்கணும். அதுவும் ஒரு ரைட்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கணும். அதனால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய மொபைல் நம்பர் இந்த இடத்துல இருக்குது. வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோடய மொபைல் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எப்படி யூஸ் பண்ணுன்றதை கிளாஸ் எடுக்கிறேன். அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து SEBI registered analyst கிடையாது. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கண்டென்ட்டு எல்லாமே ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இதை பேஸ் பண்ணி நாளைக்கு என்ட்ரி எடுக்கிறதுக்கு நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் பண்ணாதீங்க. ஏன்னா நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன பிறகு ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எந்த மாரி சேஞ்சஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரைஸ் ஆக்ஷனோட மூவ்மெண்ட்டு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஓன் ரிசர்ச்சில் ட்ரேடிங் பண்ணுங்கள். அல்லது SEBI registered இன்வெஸ்டரை காண்டாக்ட் பண்ணி அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டோ ட்ரேடிங்கோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.